Sleep paralysis பற்றி பல விவரங்களையும் இந்த வீடியோ உங்களுக்கு கொண்டு வர உள்ளது. தூக்கத்தில் பல மர்மங்கள் உண்டு. அதில் ஒரு மர்மம்தான் sleep paralysis என்பது. Sleep paralysis என்றால் என்ன என்றால், உண்மையிலேயே நீங்கள் தூங்கும் போது உங்கள் உடல் முற்று முழுதாக கயிறுகளை பயன்படுத்தி கட்டி வைத்தது மாதிரி உறைந்து இருக்கும். அதாவது அங்கும் அசைய முடியாது, இங்கும் அசைய முடியாது. நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் போது உங்கள் உடல் இவ்வாறு தான் இருக்கும். எனவே நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் போது திடீரென படுக்கையில் இருந்து நீங்கள் விழித்து கொண்டால் நீங்கள் உங்கள் மனம் வேலை செய்ய தொடங்கும். ஆனால் உடல் இன்னும் வேலை செய்ய தயாராகவில்லை. அதனால் ஒருவித பதட்ட நிலையை, பயங்கர நிலையை நீங்கள் உணர்வீர்கள். இதுதான் sleep paralysis. தூக்கத்திலிருந்து விழித்தாலும் உடம்பு அசையத் தொடங்காத நிலை. இது ஒரு மாயையா அல்லது அறிவியலா? இது என்ன என்று பார்ப்போம். உண்மையில் இது எந்த ஒரு மாயையும் இல்லை. இது எந்த ஒரு சயின்ஸினால் விளங்கப்படுத்த முடியாத ஒரு விடயமும் இல்லை. நீங்கள் ஒரு நாள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது திடீரென்று விழித்து விடுகிறீர்கள். ஆனால் உங்கள் கை கால்கள் வாய் அசையவில்லை, வாயினால் பேச முடியவில்லை, சத்தம் கூட போட முடியவில்லை. இதை அனுபவித்திருக்கிறீர்களா? இதுதான் மரணம் என்று கூட பயந்துள்ளீர்களா? நீங்கள் இதன் பிறகு எழுந்திருக்கப் போவதே இல்லை என்று பயந்து விட்டீர்களா? அப்பொழுது நீங்கள் sleep paralysis என்பதை அனுபவிக்கின்றீர்கள் என்று அர்த்தம். சுருக்கமாக கூறுவது என்றால், இந்த ஸ்லீப் பேரலிசிஸில் பயம், குழப்பம், தடுமாற்றம், கனவு, மாயை எல்லாம் தோன்றும். சிலர் பேய் என்றும் நினைப்பார்கள், கர்ம விளைவு என்றும் நினைப்பார்கள். அவ்வாறு ஒன்றுமே இல்லை. இது sleep paralysis என்பது தூக்கத்தில் ஒரு உறைப்பு நிலை, தூக்கத்தில் கயிறினால் எம்மை கட்டி வைத்தது போன்ற ஒரு நிலை. இதனை ஏன் எமது மூளை செய்கின்றது என்று நினைத்து பார்த்தால், தெரிந்து கொண்டால் அந்த பயங்கள் உங்களுக்கு தானாகவே நீங்கிவிடும். பார்ப்போம் தொடர்ந்தும். நாம் விழித்து கொண்டிருக்கும் நேரத்தில் எப்பொழுதும் எமது மூளை இரண்டு விதங்களில் செயற்படும். ஒரு விதம்தான் அது எண்ணங்களை எண்ணிக்கொண்டே இருக்கின்றது. இது கான்சியஸ்னஸ் என்று கூறுவார்கள். இரண்டாவது விதம்தான் எமது உடலில் பல பாகங்களையும் அது கட்டுப்படுத்துகின்றது, அசைய செய்கின்றது. ஏனென்றால் நாம் விழித்து கொண்டுதான் இருக்கின்றோம். நாம் காரினை ஓட்டிக்கொண்டு செல்லலாம், நடந்து கொண்டு செல்லலாம், ஓடலாம், பாயலாம், எதுவும் செய்யலாம். ஆனால் தூக்கத்தின் போது நாம் கனவு காண்போம். REM, rapid eye movement என்ற ஒரு ஸ்லீப் ஏற்படும். நாம் தூங்கி ஏறத்தாழ 1.5 மணித்தியாலம் கடந்த பிறகு அந்த ஸ்லீப்பின் போது நாம் கனவுகளை காண்போம். காரினை நாம் உண்மையில் ஓட்டுவது மாதிரி, நடப்பது மாதிரி, பாய்வது மாதிரி, குதிப்பது மாதிரி கனவுகள் காண்போம். ஆனால் அந்த நேரத்தில் அது கனவு, அது உண்மை அல்ல. நாம் அதனை செய்ய முயன்றால் உண்மையில் நாம் பாதையில் நடப்பது மாதிரி கனவு கண்டு நாம் எமது வீட்டில் உள்ள கதவை திறந்து கொண்டு பாதையில் நடந்து கொண்டு சென்றால் தூக்கத்தில் என்ன நடக்கும்?
இதிலிருந்து பாதுகாப்பதற்கு இயற்கை எமது உடலிற்கு வழங்கியுள்ள ஒரு மெத்தட் தான் sleep paralysis என்பது. எனவே நாம் கனவு, எமது மனது கனவு காண்கின்றது. அதாவது கான்சியஸ்னஸ், அந்த அன்கான்சியஸ்னஸ் என்ற அந்த நினைவுகளுக்கு பொறுப்பான மூளையின் பகுதி வேலை செய்யும். ஆனால் உடல் இயக்கங்களுக்கு பொறுப்பான அந்த பகுதி வேலை செய்யாது. அது முடக்கப்பட்டுவிடும். அது முடக்கப்பட்டால் உடல் முடங்கியதுதான். உடல் கயிற்றினால் கட்டி வைக்கப்பட்டது போன்று இருக்கும். இது என்னவென்றால் ஸ்லீப் வாக்கிங் என்பதை தவிர்ப்பதற்கு ஆக. இது சரியாக இது வேலை செய்யாதவர்கள் தான் தூக்கத்தில் நடப்பவர்கள் என்று கூறுவோமே நாம். அவர்கள் கனவு கண்டால் அதே மாதிரி நடந்து கொண்டு செல்வார்கள். இது சரியாக sleep paralysis சரியாக இல்லாவிட்டால் தான் அது வியாதியை ஒழிய, sleep paralysis சரியாக இருந்தால் அது வியாதி அல்ல. எனவே REM எனப்படும் ரெப்பிட் ஐ மூவ்மெண்ட், விரைவான கண் துடிப்பு, அந்த தூக்கத்தின் போது கனவுகள் நிகழ்கின்றன. அந்த கனவுகளில் நாம் உண்மையில் சில விடயங்களை செய்வது மாதிரி எண்ணங்கள் தோன்றுகின்றன. ஆனால் உண்மையில் அவற்றை நாம் செய்யாமல் இருப்பதற்காக எமது உடலின் இயக்கம் அந்த வேளையில் கட்டுப்படுத்தப்பட்டு இருக்கும். இப்போ அந்த வேளையில் நாம் உண்மையிலேயே எந்த அசைவும் அற்றவர்களாக மரணித்தவர்கள் மாதிரி தான் உண்மையில் இருப்போம். எமது உடலில் அசைவே இருக்காது. ஆனால் என்ன நடக்கும் என்றால், சில நேரத்தில் நாம் திடீரென்று அந்த நேரத்தில் விழித்து விடுவோம். நாம் வழமையாக விழிப்பது காலையில் நாம் எல்லாம் வைத்துக்கொண்டோ வைத்துக் கொள்ளாமலோ நாம் அதிகமாக விழிப்பது சாதாரணமாக ஒரு தூக்க சுழற்சியாக இருக்கும். அப்பொழுது என்ன நடக்கும் என்றால் இந்த sleep paralysis இருக்காது. அதாவது நாம் விழிக்கும் போது அந்த உடலுக்கு தெரியும், மூளைக்கு தெரியும் இப்பொழுது இவர் விழிக்கப் போகிறார் என்று. எனவே ஸ்லீப் அப்பொழுது REM sleep என்ற அந்த நிகழ்வு நிகழாது. அதாவது டீப்பான ஸ்லீப்பில் இருக்க மாட்டோம். நான் கனவுகள் கண்டு கொண்டிருக்கலாம், ஆனால் REM sleep இல்லாத நிலையிலும் சில கனவுகள் தோன்றலாம், நார்மல் கனவுகள். அந்த வேளையில் தான் நாம் விழிக்கின்றோம் சாதாரணமாக இந்த நாளும் காலையில் அல்லது நடுஜாமத்தில் என்றாலும் அந்த நேரத்தில் நாம் விழித்தால் sleep paralysis தோன்றாது. சாதாரணமாக நாம் விழித்து தண்ணீர் குடித்து விட்டோம், மீண்டும் அல்லது பாத்ரூம் சென்று விட்டோம், மீண்டும் படுக்கைக்கு சென்று விடுவோம். காலையில் விழித்தால் எமது காலை கடன்களை முடித்துவிட்டு எமது வேலைக்கு சென்று விடுவோம். இது வழமையாக நடக்கும் ஒன்று. ஆனால் அந்த REM sleep என்று கூறினோமே, மிகவும் டீப்பாக ஸ்லீப் பண்ணும் அந்த நேரம், கனவுகள் காணும் நேரம், REM ஸ்லீப்பில் தான் முக்கியமான கனவுகள் தோன்றும். ஆனால் REM sleep அல்லாத நேரத்திலும் கனவுகள் தோன்றலாம். அதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எனவே REM sleep நேரத்தில் உடம்பு கயிற்றால் கட்டப்பட்டது மாதிரி முடக்கப்பட்டிருக்கும். இதற்கு காரணம் உடம்பில் அசைவுகளை கட்டுப்படுத்தும் பகுதி, மூளையின் பகுதி வேலை செய்யாது. எனவே அந்த நேரத்தில் நீங்கள் விழித்தால் உங்கள் எண்ணம், அப்பொழுது உங்கள் எண்ணம் இருக்கின்றது, உங்கள் சிந்தனை இருக்கின்றது, நீங்கள் யார், நீங்கள் என்ன நடக்கின்றது என்று சிந்திக்கிறீர்கள். ஆனால் உடம்பு இயங்காது. ஒரு கோமா மாதிரி, ஒரு மரணம் மாதிரி, ஏதோ ஒரு வித்தியாசம் மாதிரி நீங்கள் உணர்கிறீர்கள். அந்த உணர்வு தான் sleep paralysis. சரியா? ஆகவே இது உண்மையில் பயப்படுவதற்கான ஒரு ஒரு விடயம் அல்ல. இது இயற்கை நமக்கு தந்த ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த sleep paralysis. இதற்கான காரணங்கள் என்ன என்று பார்ப்போம். சாதாரணமாக எல்லோருக்கும் இது ஏற்படும். சாதாரணமாக எல்லா மனிதர்களுக்கும் அட்லீஸ்ட் வாழ்வில் ஒன்றிரண்டு முறையாவது இது ஏற்படும் தான். என்றாலும் அதிகமாக சிலருக்கு ஏற்படும். அதற்கான காரணங்கள் என்னவென்றால், அதிகமாக ஏற்படுவதற்கான தூக்கமின்மை, அடுத்தது தூங்கும் முறைகள், சரியாக தூங்காமல் சாய்ந்து தூங்குவது அல்லது அவர் ஒரு வித்தியாசமான முறையில் தூங்குவது, அடுத்தது ஆங்ஸைட்டி எனப்படும் மன அழுத்தம் அதிகமாக இருப்பது, அடுத்தது தூக்கச் சுழற்சி, அதாவது தூக்கத்தை நைட் ஷிஃப்ட் என்று கூறுவார்கள். காலையில் தூங்குவார் ஒரு நாளைக்கு, ராத்திரியில் இன்னொரு நாளைக்கு தூங்குவார், ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு நாள் தூங்குவார். இவ்வாறு தூங்குபவர்களுக்கு அதிகமாக இது ஏற்படலாம். அதாவது இரவில் நன்றாக தூங்கிய ஒருவர் இரவில் தூங்காமல் காலையில் அல்லது பகலில் தூங்கும்போது இது ஏற்படலாம் அதிகமாக. மற்றும் சில நரம்பியல் கோளாறு உள்ளவர்களுக்கும் இது அதிகமாக ஏற்படும். இதில் அதிகமாக பாதிக்கப்படுவோர் யார் என்றால் மன அழுத்தம் உள்ளவர்கள், மாணவர்கள். ஏனென்றால் மாணவர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள் என்றால் அவர்கள் அதிகமாக அந்த படிப்பின் மீது கவனத்தை செலுத்துகிறார்கள் என்பதுதானே என்பதனால். அடுத்தது நிறைய வேலை செய்யும் தொழிலாளர்கள் மற்றும் மத நம்பிக்கையால் அதிகமாக பயப்படும் மனநிலையில் இருப்பவர்கள். மத நம்பிக்கை மட்டுமல்ல, அதிகமாக எதற்காக பயப்படும் பேய் பயம், இவ்வாறு பயம் நம்பிக்கைகள் இருப்பவர்கள், இவர்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். என்றாலும் இது சாதாரணமாக ஒன்றுதான், இது எல்லோருக்கும் ஏற்படக்கூடிய ஒன்றுதான். எனவே sleep paralysis பற்றி நிறைய தகவல்களை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். நீங்கள் sleep paralysis என்றால் ஒரு நார்மலான ப்ராசஸ் தான். நீங்கள் விழித்திருப்பீர்கள், ஆனால் உங்கள் உடல் ஒரு பாறை கல் போல உறைந்து கிடக்கும். இதுதான் sleep paralysis. இது பயப்படுவதற்கான ஒன்று இல்லை. இது ஒரு hallucination இல்லை, இது ஒரு மனப்பிறழ்வு இல்லை, இது ஒரு பேயின் செயற்பாடு இல்லை, இது ஒரு நோய் இல்லை. இது இயற்கை கனவுகளிலிருந்து, கனவு காணும் போது ஏதாவது ஒரு தவறான விடயங்களை நாம் மேற்கொண்டு எமது உயிரிற்கு தீங்கு விளைவிப்பதிலிருந்து எம்மை பாதுகாப்பதற்கு இயற்கை தந்த வரப்பிரசாதம் தான். எனவே இந்த வீடியோவின் ஊடாக sleep paralysis குறித்து பல விவரங்களையும் தெரிந்து கொண்டீர்கள். அது குறித்து உங்களுக்கு நிறைய டவுட்கள் இருந்திருக்கும். அதற்கு இந்த வீடியோ ஒரு தீர்வாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். தொடர்ந்தும் இவ்வாறான சிறந்த சைக்காலஜிக்கல் வீடியோக்களுக்காக எம்முடன் இணைந்திருங்கள்.